வணக்கம் அன்புறவுகளுக்கு, இது Anisch Info. மீண்டும் ஒரு இன்ஃபோல சந்திக்கிறோம். உள்ள Aargau வால்பாக் என்ற இடத்துல வந்து ரெண்டு சிறுவர்களை காவல்துறை கைது செய்திருக்காங்க. அதை இங்கே ரெண்டு கேட்கலாம். அந்த வயசு வந்து 10 வயசு, 13 வயசு. என்ன காரணம்னு சொன்னால், அந்த ஆர்கோவில் வந்து இவர்கள் சந்தேகத்துக்கிடமாக நடமாடியதாக அந்த ஊர் சேர்ந்த ஒருவர் போலீசாருக்கு புகார் கொடுத்திருக்கணும். அவர்களை வந்து போலீசார் கைது செய்த போது அவர்கள் வீடுகளிலே புகுந்து திருடுவதற்கான உபகரணங்கள், அதாவது குறடு, சுத்தியல், வேறு வேறு சாமான்கள் வைத்திருந்தாலும் இவர்கள் வேறு வேறு இடங்களிலும் வீடுகளுக்கு புகுந்து இந்த திருட்டுச் சம்பவங்களில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து சுவிஸ் நாட்டில் இவர்கள் வசிப்பவர்கள் இல்லை, வேறு வேறு நாடுகளிலிருந்து இவர்களை இங்கே அனுப்பியிருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. அவர் இருவரை கைது செய்து சிறுவர் நல பாதுகாப்பிடத்தில் இவரை வைத்திருக்கிறார்கள். எங்கேருந்து வந்திருக்காருன்னு சொன்னால், இவர்கள் வந்து எல்லா சொன்ன ஒரு இடம், அதாவது இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது ஜெர்மன் மேற்கு பகுதியிலையும் சுவிட்சர்லாந்து வடகிழக்கு பகுதியிலையும் இது வந்து அந்த முழு வாசல் கேள்விப்பட்டிருப்பீங்க வாசல்கிட்ட, அந்த இடத்துக்கு கிட்டே இருப்பதாக சொல்லப்படுது. அங்கே இருந்து ஒரு குழுவாக சில குடும்பத்தினர் இவர்களை இங்கே அனுப்புகிறார்கள். என்று சொன்னால், இவர் இப்போது விண்டர் தொடங்குகிற காலம், சினோக்கள் கூட்ட நேரத்தில் வந்து வெள்ளனே இங்கே வந்து இருட்டாகிவிடும். அதை காரணம் காட்டி சில பேர் வீடுகளில் இருக்க மாட்டார்கள், சில பேர் வெளிநாடுகளுக்கு போயிருப்பார்கள். இப்படியான வீடுகளை பார்த்து வீடுகளுக்கு புகுந்து இப்படியான கொள்ளை சம்பவங்களில் ஈடுபடுவதாக சொல்லப்பட்டுள்ளது. இது போலீசார் அவரை கைது செய்த போது போலீஸ் பெரியவர் சொல்லும்போது சொல்லியிருக்கார், இது எங்களுக்கு புதிதில்லை, இப்படியான பல சம்பவங்கள் இங்கே நடைபெறுவது ஒன்று. இவர்கள் இப்படியே வெளிநாட்டிலிருந்து ஒரு குழுக்கள் குழுக்களாக இவரை இங்கே அனுப்பி 2 பேர் 3 பேராக சேர்ந்து இப்படியான வீடுகளிலே ஆட்கள் இல்லாத நேரங்களில் இந்த சிறுவர்கள் உள்ளே புகுந்து இப்படியான கொள்ளையில் ஈடுபடுவதாக இங்கே சொல்லப்படுறது. ஆக உறவுகளே கவனம், நீங்களும் உங்களோட வீடுகளுக்கிட்டே இப்படி யாராவது இந்த நாட்டை சேராதவர்கள் வேறு யாராவது பைகளோட பேக்கோடு நடமாடும் பொழுது கவனமாக இருங்கள். நீங்கள் உடனடியாக போலீஸுக்கு அறிவிக்கலாம். என்றால் வேறு நாடுகளிலிருந்து அவர்கள் இங்கே அனுப்பப்பட்டு இங்கே இப்படியான வீடுகளை உடைத்து இப்படியான கொள்ளை சம்பவங்கள் ஈடுபடுவதாக இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே இப்படியான கொள்ளை சம்பவங்கள் பார்த்திருப்பீர்கள், நாளுக்கு நாள் சுவிஸிலே கூடிக்கிட்டு வருது. சுவிஸ் ஒரு பாதுகாப்பான நாடு, அப்படி இருந்தும் பலவிதமான கொள்ளைகள் இங்கே நடைபெற்று வருகின்றன. இப்படி ஒரு பார்த்திருப்பீங்க, ஒன்று வந்து டெலிஃபோன் மூலம் ஹெல்ப் பண்ணுறார்கள், நாங்கள் போலீஸ்னு சொல்லி தன்றார்கள், இப்படி பிள்ளைகளை வெட்டி செய்கிறார்கள். இவர்கள் வந்து பாருங்கள், வேறு நாடுகளிலிருந்து இந்த பிள்ளைகளை இங்கே அனுப்பி, அது படிக்க வேண்டிய வயசில் இந்த பிள்ளைகளை இங்கே அனுப்பி இப்படியான குற்றச்செயலில் ஈடுபடுவது உண்மையிலேயே ஒரு கவலைக்குரிய விடயம். இப்படி பல இடங்களில் நடைபெறுவதாக சொல்லப்படுது. அதுவும் இந்த வின்டர் காலங்களில் வந்து இன்னும் கூடுதலாக என்றால்.
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்து இருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம்.